Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்பிளான ஒரு chicken gravy தான் செய்ய போறோம். சூப்பரா இருக்கும் டேஸ்ட். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். வாங்க இன்னைக்கு இந்த chicken gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ chicken gravy செய்யறதுக்கு நம்ம முதல்ல வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். மசாலா பொடியெல்லாம் சேர்த்து. இது 1/2 கிலோ சிக்கன் நான் வந்து கழுவி வச்சிருக்கிறேன், மஞ்சள் தூள் உப்பெல்லாம் சேர்த்து. இதுக்கு வந்து தேவையான மசாலா தூள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன். கிரேவி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி சேர்க்குறேன். இதில் காரம் இருக்காது, கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சிக்கன் தேவையான அளவுக்கு உப்பு, 200 கிராம் தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன், கட்டி தயிர், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் நம்ம chicken gravy செஞ்சால் வந்து சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வேகிறது ரொம்ப ஈஸியாக வெந்துடும். சிக்கனை வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அது வந்து சிக்கன் கிரேவியோட ஸ்பெஷாலிட்டியே. இதை நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஒன்றா. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இந்த கிரேவிக்கு வந்து 3 பெரிய வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ண போறேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து வெங்காயம் ரொம்ப பொடியா கட் பண்ணணும். அப்பதான் வந்து ஸ்மூத்தான ஒரு கிரேவி கிடைக்கும். நம்ம chicken gravy சாப்பிடும்போது வெங்காயம் எல்லாம் நம்ம வாயில கடிப்படாம ரொம்ப ஸ்மூத்தா இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும், சாப்பிடறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம chicken gravy வந்து சாஃப்டா வரணும் அப்படின்னா நம்ம வெங்காயம் எவ்வளவு பொடியா கட் பண்றோமோ அந்த அளவுக்கு அது சாஃப்டா வரும். இதே மாதிரி பொடியா கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 3 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை இப்போ நல்லா பொன்னிறம் வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு தான் ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். மற்றபடி எல்லாமே ரொம்ப ஈஸியா சீக்கிரமா செஞ்சிடலாம். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் பச்சை வாசனை போக வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் வதங்கும் போதே. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம ஊற வச்சக்கூடிய சிக்கனை சேர்த்துடலாம். பார்க்குறது சூப்பராக இருக்குங்க. வந்து ஒரு 3 மினிட்ஸ் இதை வந்து வதக்கிடலாம் நல்லா. இதோட மசாலா வந்து லாஸ்ட்ல தான் போடணும், அப்போ ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு 2 ஆகட்டும். சிக்கன் போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். இந்த சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம தயிர்லாம் ஊற்றி ஊற வச்சிருக்கனால. சிக்கன் ஊற வைக்கும் போதே நான் உப்பு போட்டிருந்தேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், இன்னும் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல தண்ணி நிறைய இருக்கு. இந்த தண்ணியிலே வந்து தாராளமாக வெந்துடும் சிக்கன். நம்ம வந்து கடாயை மூடி அடுப்பு வந்து 10 நிமிஷம் சிம்லாம் அப்பப்போ திறந்து கிளறி விட்டுடலாம். கிரேவி ரெடி ஆயிடும். சிக்கன் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். இந்த சிக்கன் வேகிறதுக்கும் தண்ணி வந்து சுண்டி விடுறதுக்கும் சரியா இருக்கும். வாசனையே சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு ஃப்ளேவர். பாருங்க, சூப்பரான கலர்ஃபுல்லான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃப்ளேவரும் செமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. கிரேவி நல்லா ஸ்மூத் கிரேவியா கிடைச்சிருக்கு. நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் வந்து அரைச்சி ஊத்துறதுனால. இப்போ மல்லித்தழை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம்.
Chicken gravy ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது. ஸ்மூத்தான ஒரு chicken gravy நம்ம கிடச்சிருக்கு. நம்ம வந்து தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால தயிர் ஊற்றிருக்கிறோம், வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கனால உங்களுக்கு வந்து ஸ்மூத் கிரேவி கிடச்சிருக்கு. இப்போ சிக்கன் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. சிக்கன் எப்போவுமே நம்ம அந்த கிரேவியோட சேர்த்து சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். விற்கிறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது, சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. நீங்கள் இந்த கிரேவியை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.